ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய கம்மல் கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
இந்த பாக்ஸில் வந்து
எல்லாம் கம்மல் இருக்குது, நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். செட்டப் 3 வந்து இருந்துச்சு. நம்ம அந்த டிஃபன் கேரேஜ் மாதிரி வந்து இருக்கும். மூணுமே அப்படியே லாக் பண்ணிக்கலாம். நம்ம கேரியர் வந்து லாக் பண்ணோம் பார்த்திங்களா, அது போல் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. மீஷோவில் தான் இருக்குது. இந்த கம்மல் வந்து ஒரு நேவி ப்ளூவில் இருக்க கம்மல். நிறைய கலர் வச்சுருக்கேன், நான் காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. பாருங்கள், இது வந்து நம்ம சாரீக்கு சுடிதாருக்கு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டெட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மல் ஸ்டெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைப் தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீத்து கீத்தாக இருக்க மாதிரி வந்து ஒரு ரெட் கலர் கம்மல். இது வந்து கொஞ்சம் சென்டரில் பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும், அப்படியே சும்மா ஒரு இலை மாதிரி இருக்கும். நடுவில் வந்து ஒன்றுமே இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து இந்த மொபைலில் வந்து <laughs> தெரியல சரியா, அதனால் உங்களுக்கு அந்த இது சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பெரிய டிவியில் பார்க்கும்போது. இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பாண்டியன் ஸ்டோரில் தான் வாங்கினேன், டி நகரில் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில். 30 ரூபா தான் அதோட விலை. ஏன்னா அதோட விலைலாம் எனக்கு தெரியாது, விலை மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா இது மொத்தமாக நான் வந்து வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. மொத்தமாக பார்த்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் ரேட்டு வந்து எதுக்கும் தனித்தனியாக எனக்கு தெரியாது, ஹோல்சேலில் எடுத்ததுனால. அந்த நேவி ப்ளூ இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீன் கலர். எனக்கு க்ரீன் ரொம்ப பிடிக்கும்னு நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இதுவும் க்ரீன் தான், அதுவும் க்ரீன் தான். இதெல்லாம் சாரீக்கும் சுடிதாருக்கும் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதாவது ஸ்ட்ரெட்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கம்மல் மட்டும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெட்டு வந்து பிடிக்கிறவங்க வந்து இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த வந்து ரெட் அண்ட் பிளாக் கலரில் வந்து இந்த ஸ்டெட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், கீத்து கீத்தாக இருக்கும். அது கூட சைடில். இது பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் கலர், கோல்டு தான் இது. நம்ம இந்த வெந்தய கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோன் பார்க்கறதுக்கு கோல்டு கலரில் இருக்கும் ஸ்டோனு, ஓவல் சைஸில். இதுவும் வந்து நம்ம சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே நம்ம அந்த ரெட்டு எடுத்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து இந்த பிளாக் கலர், அந்த கலரும் பிடிச்சிருந்து இந்த கலரும் பிடிச்சிருந்தது. அதனால் இதையும் எடுத்தாச்சு. சாரிக்கும் மேஷ் போட்டுக்கலாம், சுடிதாருக்கும் போட்டுக்கலாம். இந்த க்ரீனில் வந்து இந்த ரெட்டு, இது ரெண்டுமே வந்து பார்த்தா ஒரே பேக்கிங்கில் வரும். அதனால் சரி ரெண்டுமே தான் எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு சரி ரெண்டுமே எடுத்தாச்சு, இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து காமிக்கிற பாருங்களேன், அந்த க்ரீனுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கு. இந்த பிங்க் நல்லா இருக்குங்களா, இன்னும் 2-3 கலர் இருக்குது காமிக்கிறேன். க்ரீனு அடுத்தது இந்த ரெண்டு, இந்த பிங்க்கு. இதுவும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பிங்க் சுடிதாருக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் சாரீக்கு நான் அது யூஸ் பண்ணல. அந்த க்ரீனுக்கு மட்டும் நான் வந்து சாரீ வச்சுருக்கேன். ஒரு மைசூர் சில்க் சாரீ வச்சுருக்கேன், ப்ளைன் சாரீ. அதுக்கு அந்த க்ரீன் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த க்ரீன் எடுத்தேன். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து ஒரு கம்மல் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கம்மல் வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா பழைய காலத்தில் வந்து இது நல்லா ட்ரெண்டிங்காக இருந்திருக்கும். இந்த கெம்ப் கலரில் வந்து இந்த கம்மல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மாக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சரி நான் அதெல்லாம் எடுத்தேன். என்ன சொல்லுவாங்க, அந்த கெம்ப் கலர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ஒயிட்டு வந்து இந்த இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம சாரீக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாடர்ன் சாரீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கெம்ப் கலர் வந்து பார்த்திங்கன்னா 100% எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபெஸ்டிவலுக்கு இல்லை வந்து ஒரு ஃபங்க்ஷன் டைம், இது நம்ம ஒரு சாமி கும்பிட்றோம் அந்த மாதிரி டைம், வீட்டில் ஏதாவது விசேஷம் இருக்குன்னா அந்த மாதிரி டைமில் இருந்தால் பட்டு சாரீ யூஸ் பண்ணும்போது அந்த கெம்ப் கலர் நல்லாயிருக்கும். இந்த அட்டிகை மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கம்மலும் பார்த்திங்கன்னா ஒரு முத்து வச்ச மாதிரி, முத்து மாதிரி குட்டி குட்டியாக முத்து வச்ச மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது அந்த இலை மாதிரி. நான் இன்னும் அந்த கம்மல் யூஸ் பண்ணல. அந்த அட்டையிலேருந்து எடுத்துட்டேன். ஏன்னா அந்த பாக்ஸில் வந்து வைக்க முடியல, அதனால் எடுத்துட்டேன். இதை பாருங்கள், செமையாக இருக்குல்ல அந்த கம்மல். எனக்கும் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், பின்னாடி வந்து இது மாதிரி தான் இருக்கும் திருகாணி. இந்த கம்மல் நல்லாயிருக்கு. இன்னும் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணல. ஏன்னா அந்த சாரீ வந்து அதுக்கேற்ற மாதிரி போடணும். ஒரு கேரளா சாரீ வச்சுருக்கேன். பட் நான் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால எல்லாம் சாரீ கட்டி கொஞ்சம் வெளில போக முடியல. டக்குன்னு சுடிதார் எடுத்து போட்டு போயிடுறேன். அதுக்காக தான். அந்த ரெட்டில் வந்து இது பிளாக் கலர், ரெண்டு கலர் இதில் எடுத்தேன். அந்த ஒரே அட்டையில் வரும், அதனால் ரெண்டு எடுத்தாச்சு. இந்த ஹோல்சேலில் கொஞ்சம் வாங்கினா இது பிரச்சனைங்க, அப்படியே எடுத்தால் கொஞ்சம் அட்டையோடு அப்படியே எடுக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் எல்லாமே கலர் நல்லா இருந்துச்சுன்னு எடுத்துட்டேன். இந்த பெரிய கம்மல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது, நல்லா பெருசாக இருந்துச்சு. சில கேரக்டருக்கெல்லாம் வந்து இந்த கம்மல் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அம்மா கேரக்டர்ஸ்லாம் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். பட் இன்னும் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணது கிடையாது. நல்லா இருந்துச்சு. சரி, கலெக்ஷன் இருக்கும் போதே வாங்கி வச்சுப்போன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். நல்லா ஒரு பெருசாக நல்லா ரிச்சான கேரக்டர் இருக்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கம்மலும் வந்து ஒரு ஸ்டோன் கம்மல் தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும், ரிச்சாக இருக்கும் கம்மல். இந்த ரிச்சான அம்மாக்கெல்லாம் போடும்போது செமையாக இருக்கும். இது வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம், மாடர்ன் சாரீக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பட்டு சாரீக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லா மேட்ச் பண்ணி நம்ம கழுத்தில் நெக்லஸ் ஏதோ போட்டோமா நல்லா மேட்சாக இருக்கும். இந்த ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணணும் நெக்லஸ் எல்லாம். பழைய காலத்தில் நெக்லஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெம்பு கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கம்மலே வந்து பார்த்திங்கன்னா இது வெளியில் வந்து அவுட்லைன் வந்து ஒயிட் இருக்கும், உள்ளே மட்டும் அந்த பிளாக் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாடர்ன் ட்ரெஸ் கூட போட்டுக்கலாம். மாடர்ன் ட்ரெஸ் மீன்ஸ் சுடிதார், சுடிதாருக்கும் சாரீக்கு ரெண்டுத்துக்குமே வேர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு.
இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டோன் வச்சு தான் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இது வந்து நான் நிறைய யூஸ் பண்ணிட்டேன். ஒரு ஜிமிக்கிக்கு வந்து நான் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஆனால் ஜிமிக்கி கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போலாம் வந்து ஜிமிக்கி பெருசாக இருக்கும், கம்மல் சின்னதாக இருக்கும். என்னோடய ஃபேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கம்மல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து அந்த ஜிமிக்கி வந்து இந்த கம்மலில் மேட்ச் பண்ணி அப்படியே போட்டாச்சு, யூஸ் பண்ணிட்டேன் நிறைய. அந்த பிங்க் காமிச்சாங்களா, அந்த பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் நான் சொன்ன இல்லையா, நான் ஒரு 4-5 கலர் வச்சுருக்கேன்னு. இந்த பிளாக் கலர் ஒன்று, க்ரீனு, பிளாக்கு, நேவி ப்ளூவு, உங்களுக்கு பிங்க்கு காமிச்சிருக்கேன். இன்னொன்று ஒரு கலர் இருக்குது, ரெட் கலர் காமிக்கிறேன். இன்னும் ரெட்டு ஒன்று இருக்குது. நான் எதுக்காக இந்த மாதிரி பெருசு பெருசாக கம்மல் யூஸ் பண்ணேன்னா, எனக்கு வந்து பெரிய கம்மல் போட்டால் தான் எனக்கு இன்னும் என் ஃபேஸுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் பெரிய கம்மல் தான் வச்சுருக்கேன். எல்லாமே பெரிய சைஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு கம்மல் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. இதுவும் சாரீக்கும் வேர் பண்ணிக்கலாம், ஃபேன்சி சாரீஸ்க்கெலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பீச் கலரில் இருக்கும், லைட்டாக பீச் கலர். இது இந்த இலை காமிச்சது இல்லைங்களா, ஏற்கனவே வந்து ரெட் கலர் காமிச்சிருக்கேன்.
இந்த ப்ளூ கலரில் இந்த ப்ளூ
அதில் வந்து இது ப்ளூ கலரு. இது 2 கலர் எடுத்திருக்கேன், ரெட் ஒன்று, ப்ளூ ஒன்று.
ஓகேங்களா?
இதில் வந்து 2 கலர் தான் நான் எடுத்தேன். இன்னொரு பிளாக் ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். ரெட்டு, பிளாக்கு, நேவி ப்ளூ, இது 3 வந்து ஒரு அட்டையில் இருக்கும். இது 3 ஒரு அட்டையில் எடுத்தது. அதனால் அது 3 மட்டும் போதும் அந்த மாடல்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த பீச் கலர் கம்மல் காமிச்சு இல்லைங்களா, அதிலே வந்து இந்த பிளாக் கலர் சாரியெல்லாம் நீங்கள் கோல்டு கொஞ்சம் லைட்டாக கலந்த மாதிரி உள்ள சாரியில் இதை போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த மாடல் எனக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் பண்ணிக்கிறேன். இந்த மாடல்
அந்த ப்ளைன் சாரியில் டிசைனர் ப்ளவுஸ் போட்டு அந்த கம்மல் பிளாக் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி மாடர்ன் ட்ரெஸ், அதாவது சுடிதாருக்கும் நல்லா பிளாக் கலரில் இருக்கிறத வந்து நீங்கள் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த ரிச்சாக வந்து நிறைய ஸ்டோன்ஸ்லாம் வச்ச மாதிரி பிளாக் கலர் சுடிதார் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சுடிதாருக்கெலாம் ஒர்க் சுடிதாருக்கெலாம் நல்லாயிருக்கும்.
பாருங்க, இந்த ரெட்டு, இந்த ரெட்டு ரெட் கலரு, இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று,
அந்த சொன்ன இல்லைங்களா, அதில் வந்து இது ரெட்டு 5 கலர் காமிச்சிட்டல, 5 கலர் இருக்குது இதில் பாருங்கள். 5 கலர், இது 4 கலர் அங்கே வச்சுருக்கேன். கையில் வச்சுருக்கிறது வந்து ஒரு ரெட்டு ஒன்று,
இந்த கலர், இந்த
4 கலர் ஆச்சுங்களா. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோவும் இல்லை, எந்த ஒரு டிப்ஸும் கிடையாது, எந்த ஒரு அன்பாக்சிங் கிடையாது. ஃபுல்லாக கம்மல் கலெக்ஷன் தான் நான் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு அடுத்தது வந்து என்னோடய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன்.
இங்கே வந்து ஒரு கம்மல்
அந்த ஜிமிக்கி கலெக்ஷன் வேணும்னா கூட சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜிமிக்கும் வச்சு போடுறேன். அப்புறம் ஆரம்லாம் ஒரு வச்சுருக்கேன், அது ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆரமோட கலெக்ஷன் வேணாலும் சொல்லுங்கள், நெக்லஸ்ஸு ஆரம்லாம் கலெக்ஷன் வேணாலும் சொல்லுங்கள், அதுவும் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன்.
இந்த கலர் ஒன்று. ஓகே,
நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்து வந்து வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போடுவேன். இதை பாருங்கள், இந்த கம்மல் கூட பெருசாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கம்மியான விலை தான். சும்மா எதாவது இருக்கட்டும், டக்குன்னு எதாவது யூஸ் பண்ணுறதுக்கு எதாவது தேவைப்பட்டால் சில கேரக்டருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினேன். அது ஒரு 2-3 வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சுருக்கேன்.
இது பாருங்கள், எல்லா கம்மலும் வந்து இந்த அட்டையிலேருந்து எடுத்து தனியாக போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அட்டையில் வந்து வச்சா வந்து நான் பத்த மாட்டேங்குது. அதனால தான் தனியாக வச்சுருக்கேன். அது பாருங்கள், அட்டையில் உள்ளதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.